வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு சண்டே ஸ்பெஷல். ஸோ நான் இன்னைக்கு வந்து ஒரு காளான் வந்து பார்த்தேன் கடையில். ஸோ ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது காளான். ஸோ என்றைக்குமே வந்து நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அந்த காய்கறிகள் அந்த இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு டெம்டேஷன் ஆகி உடனே இதை பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வரும். ஸோ அதேமாதிரி இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான சூப்பரான ஒரு காளான் பார்த்தேன். ஸோ காளான் பாக்கெட் வந்து ஒரு 60 ரூபா. சரின்னு சொல்லி நான் காளான் பேக்கெட் ஒன்று வாங்கி நோக்கி வந்து நம்ம பிரியாணி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வந்தது. என்றைக்குமே நான் வந்து இந்த பிரியாணிங்கிற ஒரு உலகத்துக்குள்ளே நம்ம என்னைக்கு வந்துட்டோமோ அன்னையிலேருந்து இந்த பிரியாணி ஆசை வந்து விடுறதே இல்லை. எப்பமாவது மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு பிரியாணி நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிற வகையில் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, பாஸ்மதி ரைஸு 2 கிலோ எப்போவுமே என்கிட்ட ஸ்டாக் இருக்குது. அதே போல் ஜீரக சம்பா அரிசி வந்து பொடி அரிசி, நான் வந்து பச்சை, அதாவது வந்து ஜீரக சம்பா பச்சை அரிசி, அதுலேயே புழுங்கலும் இருக்குது பச்சையும் இருக்குது. பச்சை அரிசி நல்லா மணமாக இருக்கும். இது ஒரு 2 கிலோ எப்போவுமே என்கிட்ட ஸ்டாக் இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து நான் பார்த்தேன், சரி ஜீரக சம்பால பண்ணிடலாம், நம்ம எப்போவுமே வந்து பாஸ்மதியிலே பண்ணிக்கிட்டு இருக்கோம் சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு வந்து ஜீரக சம்பா அரிசி எடுத்து நல்லா களைஞ்சி போட்டு நல்ல காளான் பிரியாணி வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப அருமையாக வந்திருந்தது. ஒவ்வொரு வாட்டியும் இந்த பிரியாணியை வந்து நம்ம வந்து விடவே முடியல. என்னன்னா ஒரு சண்டே வந்துருச்சு அப்படின்னா வந்து அது நமக்கு அந்த பிரியாணியோட ஞாபகம் தான் வருது. எவ்வளோ அழகா உதிரு உதிரா, எவ்வளோ அழகா கடவுள் வந்து படைச்சிருக்காரு உணவுகள்லாம். நம்ம இதெல்லாம் சாப்பிட்றதுக்காண்டி தானே நம்ம படைச்சிருக்குது இந்த உணவு. ஸோ இதை வந்து நம்ம விடவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் நிறைய நேரம் வந்து இந்த பாஸ்மதி ரைஸை வந்து நான் பண்ணும்போது அது ஒரு டேஸ்ட்ல இருக்கும். நம்ம இந்த நம்ம ஜீரக சம்பா அரிசி வந்து இது ஒரு வேற மாதிரியான ஒரு டேஸ்ட். ஸோ பாஸ்மதி ரைஸ்க்கு ஒரு மனம் இருக்குது. அதுலேயே வந்து இங்கே நார்த் இந்தியாவில் கிடைக்கக்கூடிய டபுள் சாவி இந்த மாதிரியான அரிசிகள்லாம் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இங்கே இப்போ நமக்கும் இந்த ஜீரக சம்பா அரிசிலையுமே வந்து இப்போ நிறைய வெரைட்டி வந்துடுச்சு. இதுலேயே வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசிலாம் கூட வந்திருக்குது. ஸோ இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி கூடவே இந்த இதுவும் ஜீரக சம்பாவும் இருக்குது. இது ஒரு பிராண்டாக கூட இப்போ எவால்வ் ஆகிருக்குது. ஸோ அந்த மாதிரி கூட நான் இன்னைக்கு வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப உதிரி உதிரியாக ரொம்ப நல்லா வந்திருந்தது. ஸோ இதுக்கு வந்து நான் வந்து சைடிஷ்ஷாக வந்து ஆனியன் ரைத்தா வந்து வச்சுக்கிட்டேன். ஆனியன் ரைத்தா வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
ஸோ இந்த காளான் பிரியாணி வந்து பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க. நம்ம என்றைக்குமே எல்லாருமே இந்த பிரியாணியை பொறுத்தளவில் நம்ம கரெக்டாக அளவு தண்ணியை கரெக்டாக வச்சிட்டோம்னா அதுலேயே வந்து நமக்கு பாதி வேலை முடிஞ்சிருங்க. வேற எதுவுமே நம்ம கரெக்டான டைமில் தம் போடணும், இவ்வளோதான். இதில் மெயின் வந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா வந்து இந்த நம்ம ஜீரக சம்பா அரிசிக்கு வந்து 1க்கு 1 தண்ணி வைக்கணுங்க. 1க்கு 1.5 வைக்கலாம் அப்படிம்பாங்க. ஆனால் நான் வந்து 1.75 2 கூட வைப்பேன் சில நேரம். ஏன்னா அரிசி வந்து சில ஒவ்வொரு அரிசியை பொறுத்து இருக்குது. ஆனால் நம்ம இந்த ஜீரக சம்பா அரிசிக்கு 1க்கு 1 கூட வைக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் நான் 1.75 தண்ணி வைக்கலாம். ஸோ இந்த 1.75 தண்ணி வச்சோன்னா கொஞ்சம் காலுக்கு வந்து தயிர் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சேர்க்குறோம். ஸோ சேர்த்துட்டு நம்ம வந்து நல்ல இந்த காளான் வெங்காயத்தை வந்து நம்மள எப்போ நார்மல் சிக்கன் பிரியாணிக்கெல்லாம் பண்ணுற மாதிரியே வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக ஆக்கி விட்டுட்டு அப்புறம் இஞ்சி பூண்டு, அப்புறம் வந்து இந்த நம்ம கறி மசால் பட்டை பொடி, அப்புறம் மிளகாத்த பொடி, மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது கொத்தமல்லி, புதினா, இது எல்லாமே ஒன்றா அரைச்சி அதை இஞ்சி பூண்டு எல்லாமே ஒன்றா போட்டோம்னா அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அரிசியை தண்ணியை ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வந்த பிறகு நம்ம அதுக்குள்ளே வந்து நம்ம மறந்துட்டேன் நான் சொல்லதுக்கு, காளானை போட்டு காளான் வந்து நல்லா இதாகணும். தக்காளியும் காளானும் ஒன்றா வந்து வேகணும். தக்காளியும் காளானும் ஒன்றா வெந்து முடிச்ச பிறகு தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அரிசி போட்டோம்னா அரிசியை போட்டு கரெக்டாக தண்ணியும் அதுவும் ஒன்றா வரும்போது தம் போட்டு இறக்கணும்னா அருமையான காளான் பிரியாணி வந்து நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து விடணும். அடுப்பில் சிம்மில் வைக்கணும். 10 நிமிஷம் சும்மா விட்டுறணும். இப்படி விட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்தோம்னா உதிரி உதிரியான அழகான நமக்கு இந்த காளான் பிரியாணி வந்து கிடைச்சிரும். காளானுடைய டேஸ்ட், அந்த ஸ்மெல் வந்து அந்த பிரியாணியில் இறங்கி இருக்கணும். அதான் வந்து நல்லா இருக்கும். இப்போ நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க, காளான் வந்து அப்படியே வேகாம கூடலாம் இருக்கும். அப்படிலாம் பண்ணக்கூடாது. நல்ல காளானுக்கு நம்ம நிறைய டைம் கொடுத்து வேக வைக்கணும். தக்காளி கூட நல்லா அது வெந்து சுருங்கிடணும். தண்ணி எதுவும் விடக்கூடாது. தண்ணி விட்டீங்கன்னா அப்புறம் அதனுடைய டேஸ்ட் வேற மாதிரி மாறிடும். காளான் வேக வைக்கும்போது தண்ணி விடக்கூடாது. தண்ணி விடாம நல்லா சுருங்கி வந்த பிறகு நம்ம தண்ணியை வந்து எவ்வளோ சேர்க்கணுங்கிறத நம்ம எவ்வளோ சேர்க்கணும்னா அந்த பிரியாணி அரிசியில தண்ணி வச்சிருக்கிறோம்ல அந்த தண்ணியை தான் சேர்க்க போகிறோம். 1க்கு 1.75 தண்ணி சேர்க்கலாம் இந்த ஜீரக சம்பாவை பொறுத்தளவில். சேர்த்து ஊற்றிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா கொதிச்ச பிறகு அரிசியை போட்டுட்டு அரிசியும் தண்ணியும் நல்லா ஒன்றா வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். ஓகே நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த